வணக்கம் அவர்களே. மீண்டும் சேரமான் தொலைக்காட்சியூடாக உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு இன அழிப்புக்கு ஆளாகிய ஒரு தேசம் தனக்கான நீதியை பெற்றுக்கொள்வதென்றால் வெறுமெனவே ஐநா மன்றிலோ அல்லது ஒரு சர்வதேச நீதிமன்றத்திலோ இனப்படுகொலையாளிகளை நிறுத்துவதன் மூலம் அந்த நீதியை பெற்றுவிட முடியாது. அப்படியான ஒரு அப்படியான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியவை. அவற்றை ஏற்கனவே சில அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். அது ஊக்குவிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அத்தோடு மட்டும் நாங்கள் நின்றுவிட முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த இனப்படுகொலை என்பது இனப்படு இனப்படுகொலையாளிகள் தாங்கள் அரங்கேற்றிய ஒரு இனப்படுகொலையோடு நின்றுவிடப் போவதில்லை. மீண்டும் அந்த இனப்படுகொலை அரங்கேற்றுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை நிச்சயம் அவர்கள் செய்வார்கள். எனவே ஒரு இன அழிப்புக்கு ஆளாகிய தமிழீழ தேசம் என்ற வகையில் எங்களுக்கே அந்த அனுபவம் இருக்கின்றது. கருப்பு ஆடி இன அழிப்பை எதிர்கொண்ட நாம் எமக்கான ஒரு வலுவான பாதுகாப்பு பொறிமுறையை உருவாக்க தவறியதன் விளைவாகத்தான் முள்ளிவாய்க்காலிலே இன்னும் ஒரு இன அழிப்பை சந்தித்தோம். அப்போ மீண்டும் நாங்கள் வந்து எங்களுக்கான ஒரு வலுவான பாதுகாப்பு பொறிமுறையை, அதுவும் சர்வதேச அங்கீகாரத்தை கொண்ட சர்வதேச பாதுகாப்பு பொறிமுறை ஒன்றை உருவாக்க தவறினோம் என்றால் இன்னும் ஒரு இன அழிப்பை நிகழ்வதை சில வேளை நம்மால் தடுத்து நிறுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும். எனவே அதனால்தான் எங்கள் தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களுடைய வழிகாட்டலில் இயங்குகின்ற உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இன அழிப்புக்கு ஆளாகிய ஏனைய தேசங்களோடு உறவுகளை கட்டியெழுப்பி அதன் மூலம் ஒரு சர்வதேச அளவிலான சர்வதேசமயப்படுத்தப்பட்ட இன அழிப்பை தடுக்கக்கூடிய ஒரு காத்திரமான ஒரு பொறிமுறையை நோக்கிய ஒரு நகர்வுகளை கடந்த ஓராண்டாக முன்னெடுத்து வருவதை நீங்கள் ஓரளவுக்கு இனங்கண்டிருப்பீர்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் கடந்த பங்குனி மாதம் அன்ஃபால் ஹலாப்ஜா இனப்படுகொலைகளின் நினைவு கூறல் இடம்பெற்ற போது குர்திஸ்தான் மாநில அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பிரதிநிதியாகிய நான் அங்கு சென்று ஒரு அதிதி உரையாற்றியிருந்தேன். அது வந்து உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களுடைய வழிகாட்டலில் இயங்குகின்ற உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அந்த முயற்சியாகவே நான் அங்கு சென்று அந்த அதிதி உரையை ஆற்றியிருந்தேன். அப்போ எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு முதற்கட்டம். அதனுடைய அடுத்த கட்டமாக கடந்த ஒன்பதாம் நாள், இம்மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் மத்திய கிழக்கிலே பாசான் பிராந்தியத்திலே இடம்பெற்ற இன்னும் ஒரு இன அழிப்பு, பாசானி இனப்படுகொலை என்று சொல்வார்கள், அந்த இன அழிப்புக்கான நினைவு மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே வந்து நான் உலகத்தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே கலந்து கொண்டு அங்கே அவர்களுக்கான ஒரு ஆலோசனைகளை வழங்குவதற்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த இடத்திலே வந்து இந்த சர்வதேச பாதுகாப்பு பொறிமுறையை இன அழிப்புக்கு ஆளாகிய தேசங்கள் கட்டியெழுப்புவது பற்றிய உரையாடல்களையும் நாங்கள் நிகழ்த்தியிருந்தோம். இந்த மாநாட்டிற்கான ஒரு பிரசுரம் ஒன்றை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அந்த பிரசுரம் இதுதான், அவர்களுடைய மொழியிலே இருக்கின்றது. அதிலே நான் அங்கே ஆற்றிய உரையினுடைய தலைப்பு Drawing Parallels, the Genocide of Barzani Kurds and Eastern Eelam Tamils. ஒரு பேனலிஸ்ட் என்ற வகையிலே என்னுடைய அந்த உரை அங்கே அமைந்திருந்தது. இது பற்றி மத்திய கிழக்கினுடைய தொலைக்காட்சி ஒன்று கூட செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த ஒளிப்பதிவை இப்போது ஒரு பகுதியை இப்போது பார்ப்போம்.
Panela sêyemî jî dîkomentkirina cînosaydê bû.
بەستنی سیمپۆزیۆم یان هەر جۆرە میتینگ و کۆبوونەوەیەک بۆ قسەکردن و گفتوگۆکردن لەسەر ئەم پرسە سیاسی و مرۆییانە، بە تایبەت لە کایەی ئەکادیمی و زانستیدا، ئێمە وەک کەسوکاری بارزانییە جینۆسایدکراوەکان پێشوازی لێ دەکەین و بە گرنگی دەزانین. چونکی ئەم تاوانانە تەنها و تەنها کورت ناکرێنەوە بۆ ژمارەی قوربانییەکانی، بەڵکو ڕەهەندی قووڵ و فرەوانی زاتی، مەعنەوی، سیاسی، کۆمەڵایەتی، سایکۆلۆژی و تەنانەت ڕەهەندی مەترسی گۆڕانی جیناتی.
சரி, இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். யார் இந்த பாசானிகள்? இந்த பாசானி இன இன அழிப்பு என்றால் என்ன? இதன் முக்கியத்துவம் என்னவென்று நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே நீங்கள் பாசானிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய தமிழீழ தாயகத்திலே வன்னியர்கள், வன்னி சிற்றரசர்கள் இருந்தார்கள். அவர்கள் வன்னியர்கள் என்று அழைப்போம். வன்னிமை என்று தமிழகத்தினுடைய ஒரு பகுதியிலே ஒரு வீரம் சிறந்த பிராந்தியம் இருந்தது, இருக்கின்றது என்று வன்னி என்று அழைக்கின்றோம். அந்த வன்னிமையைச் சேர்ந்த அந்த வன்னியர்கள் ஒல் போர்த்துகேயர் காலத்திலிருந்து போர்த்துகேயருக்கு எதிரான வீரம் சிறந்த போராட்டம், ஒல்லாந்தருக்கு எதிரான பின்னர் வந்த டச்சுக்காரர்கள் ஒல்லாந்தருக்கு எதிரான வீரம் சிறந்த போராட்டம், அதன் பின்னர் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தை கூட நடத்தினார்கள். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம் என்று சொன்னால் நல்ல நாச்சியார் என்ற ஒரு அரசி, கைலாயவன்னியன் என்ற ஒரு இன்னும் ஒரு மன்னன், இதுபோல் இறுதியாக பண்டாரவன்னியன் என்று சொல்லி போன்ற வன்னியர்கள் இருந்திருக்கின்றார்கள். இந்த வன்னியர்கள் போன்ற ஒரு வீரம் செறிந்த ஒரு தரப்பினர் தான் இந்த பாசானிகள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக உறவுகளுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் சொல்வதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆங்கிலேயருக்கு எதிரான அந்த போராட்டத்தை தமிழகத்திலே நடத்தியவர்கள் முக்கியமானவர் ராணி வேலு நாச்சியார். இந்த ராணி வேலு நாச்சியாருக்கு பக்க பக்கபலமாக இரண்டு பேர் இருந்தார்கள், மருது சகோதரர்கள் என்று மறவர்கள் அவர்கள். அந்த மறவர்கள் பிற்காலத்திலே அந்த போராட்டத்திலே அவர்கள் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் அந்த மறவர் குலமே வந்து ஒரு குற்றச்சமூகமாக ஆங்கிலேயர்களால் வரையறுக்கப்பட்டு ஒரு மறவர் கைது செய்யப்பட்டால் அவர் உடனடியாகவே, அவர் எந்த குற்றத்தை செய்யவில்லை என்றாலும் மறவர் என்பதற்காகவே அவர் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கின்ற ஒரு நிலைமை தான் ஒரு காலத்திலே வந்து தமிழகத்திலே இருந்தது. தமிழக வரலாற்றை அறிந்தவர்களுக்கு தெரியும். அப்போ அப்படி ஒரு வீரம் செறிந்த ஒரு தரப்பினர் தான் இந்த பாசானிகள். சரி, இந்த பாசானிகளின் இனப்படுகொலை எப்படி நிகழ்ந்தது என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பாசானிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமாக அதிகமான பாசானி ஆண்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு காணாமல் போக செய்யப்பட்டார்கள். இதனுடைய நோக்கம், அதாவது எல்லோரும் வந்து பத்து வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள், சிறுவர்கள், ஆண்கள் எல்லோருமே கைது செய்யப்பட்டு கொன்று குவிக்கப்பட்டார்கள். இவர்களுடைய உடலங்கள் பின்வரும் கால பின்வந்த காலங்களில் தான் பின்னர் அடையாளம் காணப்பட்டு இன்றும் கூட பல பாசானி சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. இதிலே இந்த நான் சொன்ன இந்த மாநாட்டிலே வந்து பாசானி சமூகத்தை சேர்ந்த அந்த அந்த நாட்களிலே தங்களுடைய துணைவர்மாரை அல்லது பிள்ளைகளை பறிகொடுத்த அல்லது சகோதரர்களை பறிகொடுத்த பாசானி பெண்கள் கருத்த உடை அணிந்து வந்திருந்தார்கள். அவர்கள் அவர்களை பற்றி அதிலே ஒரு பாசானி ஒருவரை நான் சந்தித்த போது அவர் தன்னுடைய பெயர் முகமது என்று சொல்லியும் அவர் தன்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார், தான் என்று ஒரு கம்பெனி டைரக்டராக தான் இருப்பதாகவும், இந்த நிலைக்கு தான் தன்னுடைய தந்தை தன் தந்தை படு தந்தை கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு விட்டார். ஆனால் என்னுடைய தாயார் மிகவும் கடும் முயற்சியினூடாக தங்களுடைய சமூகத்திலே இருந்த ஒடுக்குமுறைகளுக்கு அப்பால் தன்னை வளர்த்து தன்னுடைய சகோதரர்களையும் வளர்த்து இன்று தானும் தன்னுடைய சகோதரர்களும் நல்ல நல்ல நிலையில் இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை வந்து அவர் நமக்கு தெரிவித்திருந்தார். இதுபோல் பாசானி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு அரசறிவியலாளர் நம்மோடு அந்த நிகழ்விலே உரையாற்றினார். பின்னர் எங்களை அந்த விமான நிலையத்திற்கு அழைத்து வரும்போது அவருடைய கதை என்னவென்றால், அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்றபடி அவருடைய குடும்பம் வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கட்டாயமாக குடிபெயர்க்கப்பட்டது. அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு இவர்கள் ஏதிரிகளாக இருந்து அந்த பெண் பின்னர் அந்த கடும் முயற்சியின் மூலம் தொடர்ச்சியாக கல்வி கற்று இன்று ஒரு அரசறிவியலாளராக தன்னுடைய சொந்த முயற்சியால் ஒரு வசதியாக வாழ்வதாக நம்மிடம் தெரிவித்திருந்தார். பல அழிவுகளை சந்தித்த போது கூட இன்று இந்த பாசானி மக்கள் இன்னும் ஒரு அழிப்பு தங்களுக்கு நிகழக்கூடாது, இன அழிப்பு நடக்கக்கூடாது என்பதிலே தீவிரமாக கவனமாக இருந்து வருகின்றார்கள். சரி, இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இந்த நிகழ்விலே என்னுடைய உரையினுடைய மையப்பொருள் என்ன, என்ன விடயத்தை பற்றி நான் அங்கே உரை உரையாற்றினேன் என்று நீங்கள் கேள்வி எழுப்பலாம். சரி, அதற்கு முன்னர் இந்த என்னுடைய இந்த உரையை பற்றிய ஒரு சிறிய ஒரு பகுதி ஒன்று மத்திய கிழக்கு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பாக இருந்தது. அந்த பகுதியை இப்பொழுது உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். அதன் பின்னர் அந்த என்னுடைய உரையின் சாராம்சத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
Soran bi harîkariya Zankoya Nêvdewletiya Berîtanî hate sazkirin.
وەکو زانکۆی سۆران خۆمان بە بەرپرسیار دەزانین لە هەمبەر ناساندن و دۆکیومێنتکردنی تاوانەکانی جینۆسایدی نەتەوەکەمان و خاکی خۆیان بە ئاشتی و ئازادی بژین.
Ev sîmpozyûma rêzgirtin rabirdû rengrêjiya dahatûyeka dadperwerane ye, hawta bû digel Roja Cîhanî ya.
என்னுடைய உரையினுடைய முக்கிய கருப்பொருள் நீங்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு காண்பித்தது போன்று தென் தமிழீழத்திலே தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நான் என்னுடைய உரையிலே முக்கியமான விடயமாக ஒப்பிட்டிருந்தேன். அதில் உங்களுக்கு நினைவிருக்கலாம், தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி என்று நினைக்கின்றேன், இயக்கத்துக்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கும் இடையிலே யுத்தம் படித்த போது, பிரேமதாசாவின் ஆட்சி காலத்திலே யுத்தம் படித்த போது, அந்த யுத்த காலத்திலே வந்து தென் தமிழீழத்திலே மிக மோசமான இனப்படுகொலை ஒன்றை ஸ்ரீலங்கா அரசாங்கம் அரங்கேற்றியிருந்தது. ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளும் அதன் துணைப்படைகளும் அந்த மிக மோசமான இனப்படுகொலை நடத்தியிருந்தார்கள். அந்த குறுகிய காலப்பகுதியிலே தென் தமிழீழத்திலே மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் வரையான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக கிராமங்கள் முற்றாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை எடுத்துக்கொண்டோம்னால் திருகோணமலை மாவட்டத்திலும் இந்த சம்பவங்கள் நடைபெற்றன. குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களிலே முழு கிராமங்கள் துடைத்தளிக்கப்பட்டன. குடும்பங்கள் குடும்பங்கள் குடும்பங்களாகவே மக்கள் கொன்று வைக்கப்பட்டார்கள்.
சில சந்தர்ப்பங்களிலே ஆண்கள், அது பல பல இடங்களிலே ஆண்கள் மட்டும் தெரிவு செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தால் பிடித்துச் செல்லப்பட்டு அவர்கள் கொன்று வைக்கப்பட்டார்கள். அவர்கள் கொண்டு கொண்டு செல்லப்பட்டவர்கள் என்ன நடந்தது என்று இன்று வரையும் எவருக்கும் தெரியாது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும் மந்தாரமூலை படுகொலைகள் இப்படி என்று பல படுகொலைகளை பற்றி நீங்கள் அறிந்திருக்கலாம். இப்படியாக நடந்த இந்த கொக்கட்டிச்சோலை படுகொலைகள், இப்படியான படுகொலைகளில் ஒன்றுதான் இந்த ஆண்களை தெரிவு செய்து கொலை செய்யும் அந்த கொலை வெறியாட்டத்தை திட்டமிட்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தது. அதே போன்ற ஒரு படுகொலை தான் பாசானிகளுக்கும் நடந்தது. எனவே இந்த பாசானி படுகொலைகளையும் தென் தமிழகத்தில் நடந்த படுகொலைகளையும் ஒப்பிட்டு நான் என்னுடைய உரையிலே அங்கே அவர்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு நாங்கள் இன்னொரு விடயத்தை நான் அந்த இடத்திலே எடுத்து அவர்களிடம் கூறியது என்னவென்றால், எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து தமிழர்கள் திட்டமிட்டு இன அழிப்புக்கு ஆளாக்கப்படுகின்றோம் என்றால் இதன் பின்னணியிலே வந்து ஒரு பயோபொலிட்டிக்ஸ் என்று சொல்வார்கள். பயோபொலிட்டிக்ஸ் என்பது வந்து ஒரு ச சர்வதேச அரசியலிலே அரசறிவியலிலே ஒரு அண்மை காலங்களில் தான் உருவாகிய ஒரு கோட்பாடு. இதனை ஒரு பின்னவீனத்துவ கோட்பாடு என்று சொல்வார்கள். மிஷேல் பூக்கோ ஃபூக்கோ போன்ற தத்துவ ஞானிகளால் உருவாக்கப்பட்ட கோட்பாடு அது. அப்போ அந்த பயோபொலிட்டிக்ஸ் என்ற அடிப்படையிலே தான் என்னுடைய அந்த biopolitics in government and politics in Sri Lanka, biopolitics and security என்ற ஒரு நூலை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் ஆங்கிலத்தில் எழுதி பிரித்தானிய பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருந்தேன். அப்போ அந்த நூலிலே வந்து பயோபொலிட்டிக்ஸ் என்பதை பற்றிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறேன். அது என்னவென்றால், ஒரு இந்த மனித குலத்தை மனிதர்களாக பார்க்காமல் ஒரு உயிர் இனமாக, மிருகங்களைப் போன்று இன்னும் ஒரு உயிரினமாக பார்க்கின்ற ஒரு அரசியலைத்தான் இந்த பயோபொலிட்டிக்ஸ் என்று சொல்வோம். இப்போ பயோபொலிட்டிக்ஸ்னா தமிழிலே நாங்கள் மொழிபெயர்ப்பதனால் ஒரு உயிரின அரசியல் என்று அதனை குறிப்பிடலாம். அது ஒரு புதிய கோட்பாடு என்பதால் இதனை தற்போதைய அதற்கான ஒரு மொழிபெயர்ப்பாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அப்போ இந்த உயிரின அரசியலிலே மக்கள் வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறார். ஒன்று நல்லவர்கள், இந்த நல்லவர்கள் வாழ வேண்டியவர்கள். அடுத்தது கெட்டவர்கள். இந்த கெட்டவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அல்லது தீயவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இந்த நல்லவர்கள் வாழ வேண்டும் என்றது என்பதற்காக கொல்லப்படுபவர்கள். அப்போ இதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், உலகிலே நடக்கின்ற ஒவ்வொரு இனப்படுகொலையிலும், இனப்படுகொலை நடக்கின்ற ஒவ்வொரு தேசங்களிலும் பார்த்தோம் என்றால் அவர்கள் பிரித்து விடுவார்கள். அந்த இனப்படுகொலை செய்பவர்கள் தங்களை நல்லவர்களாகவும், அதாவது the good species என்று பிரித்து விடுவார்கள். அடுத்தது இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்படும் தேசத்தை எப்படி பார்ப்பார்கள் என்றால், அல்லது அந்த மக்களை எப்படி பார்ப்பார்கள் என்றால், இவர்கள் வந்து ஒரு பேட் ஸ்பீஷீஸ். அப்போ அந்த அந்த good species, in order for the good species to live, the bad species must be eliminated. அப்போ அந்த நல்ல உயிரினம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தீய உயிரினம், தீமையை ஏற்படுத்தக்கூடிய இந்த உயிரினம் அழித்து அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இனப்படுகொலையாளிகளின் அந்த சித்தாந்தமாக இருக்கின்றது. இதனை நீங்கள் எந்த இன அழிப்புக்கு ஆளாகிய தேசங்களை எடுத்து பார்த்தாலும் இந்த பயோபொலிட்டிக்கல் டிவிஷன் வந்து இருக்கும், இந்த பயோபொலிட்டிக்கல் வேறுபாடு இருக்கும். அப்போ நான் அதில் அவர்களிடம் குறிப்பிட்டது என்னவென்றால், பாசானிகளை வந்து அந்த இனப்படுகொலைக்கு ஆளாக்கியவர்கள் எப்படி வகுக்கின்றார்கள் என்றால் இவர்களை இன்ஃபிடல்ஸ், அதாவது கடவுள் மறுப்பாளர்களாக சொல்கின்றார்கள். அப்ப நல்லவர்கள் யார்? கடவுளை வழிபடுபவர்கள் நல்லவர்களாகவும், கடவுள் மறுப்பாளர்களாக யாரை இவர்கள் வரையறுக்கின்றார்களோ அவர்கள் தீயவர்களாக வரையறுக்கப்பட்டு அந்த பாசானிகள் இன அழிப்புக்கு ஆளாக்கப்பட்டார். அதுபோலதான் தமிழிடத்தை பொறுத்தவரையிலே பௌத்த சிங்களத்தை பின்பற்றி நிற்பவர்கள் நல்ல இனமாகவும், பௌத்த சிங்களவர்கள் அல்லாத எல்லோருமே வந்து தீய இனமாக வரையறுக்கப்பட்டு இன அழிப்புக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். ஒரு சின்ன உதாரணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அடிப்படை வெறுமெனவே தமிழர்களை இலக்கு வைப்பதில்லை. ஈழத்தீவிலே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்தர் அல்லாத எல்லோரையுமே தான் அவர்கள் இலக்கு வைத்தார்கள். உங்களுக்கு தெரியும் வந்து யுத்தம் முடிந்த பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுதம் முதல் முடிவுக்கு வந்த பின்னர் தென்னிலங்கையிலே யார் குறிவைக்கப்பட்டார்கள்? ஒன்று தமிழ் பேசும் முஸ்லீம்கள் குறிவைக்கப்பட்டார்கள், இரண்டாவது சிங்கள கிறிஸ்தவர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். ராஜபக்ச ஆட்சியிலே சிங்கள கிறிஸ்தவ தேவாலயங்கள் தாக்கப்பட்டன, முஸ்லிம்கள் மீதான இனக்கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இவையெல்லாம் வந்து பார்த்தோம் என்றால் ஒரு பயோபொலிட்டிக்கல் பார்வையிலே, ஒரு உயிரின அரசியல் பார்வையிலே பார்த்தோம் என்று சொன்னால் இவர்கள் இவர்கள் எல்லோருமே தமிழர்கள், சிங்கள கிறிஸ்தவர்கள், தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் அல்லது வேறு யாராக இவர்கள் எல்லோருமே வந்து ஒரு தீய இனமாக, அழிக்கப்பட வேண்டிய இனமாக கருதப்பட்டுத்தான் இந்த இவர்களுக்கு எதிரான அந்த இன அழிப்பு நடவடிக்கைகளை இந்த இனப்படுகொலையாளிகள் அரங்கேற்றுகின்றனர். இந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளும் போது இந்த இன அழிப்புக்கு ஆளாக்கப்படும் இனங்கள், தேசங்கள், மக்கள், அதாவது the people, races, nations எல்லாம் வந்து எல்லோரும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு அனைத்துலக பாதுகாப்பு பொறிமுறையை உருவாக்கினாலே ஒழிய மீண்டும் ஒரு இன்னும் மீண்டும் ஒரு இன அழிப்பு நிகழ்வுகளை தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருந்தது. இதுதான் உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தேசத்தின் புதல்வியின் வழிகாட்டலில் இயங்குகின்ற உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அரசியல் மூலோபாயங்களிலே ஒன்றாகவும் இருந்து வருகின்றது. அந்த வகையில் தான் இந்த பாசானி இனப்படுகொலை மாநாட்டிலே எங்களுடைய பங்களிப்பும் அமைந்திருந்தது. சரி உறவுகளை, தொடர்ந்து எத்தனையோ தடைகள், நெருக்கடிகள், சவால்கள், துரோகங்களுக்கு மத்தியிலே உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களுடைய அரசியல் வழிகாட்டலிலே இயங்கி வருகின்றது. தொடர்ந்தும் பல்வேறு வேலை திட்டங்களை உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு முன்னெடுக்கும் என்பதை இவ்விடத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சேரமான் தொலைக்காட்சியினூடாக இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.